யாழ்ப்பாணம் கோப்பாய் கூண்டாவில் பகுதியில் வைத்து போலீஸ் உத்தியோகஸ்தர்கள் இருவரை வாள்களினால் வெட்டி படுகாயமடையச் செய்த சம்பவத்துடன் தொடர்புடையவர்களே கைது செய்யப்பட்டிருப்பதாக போலீஸ் தலைமையகம் அறிவித்துள்ளது. இதற்கமைய ஆவா கும்பலின் தற்போதைய தலைவராக கருதப்படும் நிஷா விக்டர் என்று அழைக்கப்படும் சத்தியவேல்நாதன் நிஷாந்தன் என்கின்ற நபரும் மேலும் இருவரும் கொழும்பு புறக்கோட்டை பஸ் தரிப்பிடத்தில் வைத்து இன்று முற்பகல் பயங்கரவாத தடுப்பு பிரிவு போலீசாரினால் கைது செய்யப்பட்டுள்ளனர். மற்றொருவர் மட்டக்குழி பிரதேசத்தில் வைத்து நேற்று இரவு கைது செய்யப்பட்டுள்ளார். யாழ்ப்பாணம் திருநெல்வேலி பிரதேசத்தைச் சேர்ந்த நிஷா விக்டர் என்கின்ற இளைஞரே கோப்பாயில் இடம்பெற்ற போலீஸ் உத்தியோகஸ்தர் மீதான வாள்வெட்டு தாக்குதலுக்கு பிரதான சூத்திரதாரி என்றும் போலீசார் குறிப்பிட்டுள்ளனர். அதேவேளை வினோத் மனோஜ் மற்றும் சிவசுப்பிரமணியம் ஆகிய 3 இளைஞர்களும் கைது செய்யப்பட்ட ஏனையவர்கள் என்று போலீசார் தெரிவித்துள்ளனர். அத்துடன் யாழ்ப்பாணத்தில் வைத்து இன்று இந்த சம்பவத்துடன் தொடர்புடைய மேலும் இருவர் கைது செய்யப்பட்டுள்ளனர். இதற்கமைய கோப்பாய் பகுதியில் கடந்த ஜூலை 30ஆம் தேதி போலீசார் மீது நடத்தப்பட்ட வாள்வெட்டு தாக்குதல் சம்பவத்துடன் இதுவரை 11 பேர் கைது செய்யப்பட்டுள்ளமையும் குறிப்பிடத்தக்கது. வடமராட்சி துன்னாலை பகுதியில் ஏற்பட்டிருக்கும் பதற்றமான சூழ்நிலையை கட்டுப்படுத்துமாறு துன்னாலை பிரதேச மக்கள் வடமாகாண முதலமைச்சர் விக்னேஸ்வரனிடம் கோரிக்கை விடுத்துள்ளனர். இதேவேளை யாழ்ப்பாணம் பருத்தித்துறை வல்லிபுரம் ஆலயத்திற்கு செல்லும் வீதியின் 6ஆம் கெட்டி பகுதியில் வைத்து கடந்த ஜூலை 9ஆம் தேதி சட்டவிரோதமான முறையில் மணல் ஏற்றிச் சென்றதாக குற்றம் சாட்டி போலீசாரினால் 24 வயதுடைய யோகராசா தினேஷ் என்கின்ற இளைஞர் சுட்டுக் கொல்லப்பட்ட சம்பவத்தை அடுத்து வெடித்திருந்த போராட்டத்தின் போது போலீசாருக்கு எதிராக வன்முறைகளில் ஈடுபட்ட குற்றச்சாட்டின் பேரில் இதுவரை 42 பேர் கைது செய்யப்பட்டிருப்பதாக துன்னாலை மக்கள் வடமாகாண முதலமைச்சரிடம் முறையிட்டுள்ளனர். கைது நடவடிக்கைகள் தொடர்ந்து முன்னெடுக்கப்படுவதாக தெரிவித்திருக்கும் மக்கள் இதனால் தமது பிரதேசத்தில் அச்சமான நிலை தோற்றுவிக்கப்பட்டிருப்பதாகவும் குறிப்பிட்டுள்ளனர்.